எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாக ஸ்மால் கேப் நிறுவனம் செலக்ட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். என்ன ரீசன்னா, ரீசண்டாக ஓப்பன் ஆன ஒரு கம்பெனியாக இருந்தால் அது மேலே நம்பிக்கை வராது. ரொம்ப நாளாக இருக்கிற கம்பெனியாக இருந்தால் ஏன் அது ஸ்மால் கேப்பாகவே இருக்குன்னு ஒரு கொஸ்டின் வரும். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்மால் கேப் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமா இருக்கு, அதாவது முப்பது வருஷமா இருக்கு. அதே நேரத்தில் ஒரு டைவர்சிஃபைடு போர்ட்ஃபோலியோ இருக்கு, நல்ல வேல்யூவேஷன்ல இப்போ கிடைக்குது. அதுதான் முக்கியம். அதை தான் நம்ம டீ டீட்டெயிலாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பார்க்க போற நிறுவனம் பேர் U D S, Updater Services Limited. இது இந்தியாவிலேயே ரெண்டாவது பெரிய integrated facilities management player. So இவங்ககிட்ட நிறைய டைவர்சிஃபைடு பிஸ்னஸ் போர்ட்ஃபோலியோ இருக்கு. முக்கியமான விஷயங்கள் பிஸ்னஸ் சப்போர்ட் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்டாஃபிங் சர்வீசஸ் பண்ணுவாங்க, ஹவுஸ் மேட் அல்லது ஹோம் மேடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஹவுஸ் கீப்பிங் மெயினாக ஆஃபீஸஸ்க்கெல்லாம் வந்து ஹவுஸ் கீப்பிங் பண்ணுறது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து வேர் ஹவுஸ் மேனேஜ்மெண்ட், அப்புறம் இன்ஸ்டிடியூஷனல் கேட்டரிங். இன்ஃபேக்ட் சர்தார் வல்லபாய் பட்டேலோட ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி இருக்கிற இடத்துல கூட இவங்க வந்து கேட்டரிங் சர்வீஸ் பண்றாங்க. அப்புறம் மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், பிளம்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க, எம்இபி சர்வீசஸ், அது வந்து ஏர்போர்ட்ஸ், ரயில்வேஸ்க்கும் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு யூனிக்கான நல்ல டைவர்சிஃபைடு போர்ட்ஃபோலியோ வச்சிருக்கிற ஒரு கம்பெனியா இருக்கு. ஆனா சின்ன கம்பெனியா இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ வளர்ச்சி வாய்ப்பு அதிகமா இருக்கு. இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். House keeping, engineering services, warehouse management, catering, staffing அப்படின்னு சொல்லி பலதரப்பட்ட விஷயங்களை ஒரே கொடைக்கு கீழே பண்றாங்க. இவங்களோட வருமானம் எடுத்து பார்த்தோம்னா industrial, B F S I, real estate, health care, I T, education, ஹாஸ்பிட்டாலிட்டின்னு சொல்லி எல்லா செக்டார்லையும் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஸோ ஒரே ஒரு ஏரியாவில் சைக்கிளிக்காலிட்டினால பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிற கவலை இல்லை. இவங்களோட ஆப்ரேஷன்ஸ் லார்ஜ் ஸ்கேலாக மாறிட்டு வருது. முக்கியமாக பேன் இண்டியா குளோபல் பிரசன்ஸ் அதிகமாயிட்டு இருக்கு. ஐம்பத்தோரு இந்தியன் லொக்கேஷன், நாலாயிரம் சைட், அப்புறம் இரநூறு மில்லியன் ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு இவங்களோட ஆப்ரேஷன்ஸ் பறந்து பட்டு இருக்கு. முக்கியமா South East Asia, South Korea, யூரோப்புன்னு சொல்லி ஒரு சரியான எக்ஸிக்யூஷன் மோட்டா இவங்க மாறிட்டு வர்றது ரொம்ப முக்கியமான அம்சம். குரோத் விசிபிலிட்டி ரொம்ப சிக்னிஃபிகண்டா இருக்கு. ரெண்டாயிரத்தி இரநூறு கிளைண்ட்டுக்கு மேல இருக்காங்க. அதுலேயும் பெரிய கம்பெனிகள் Amazon, Bajaj Auto, Schneider Electric, Dyson, so இதெல்லாம் ஆட் ஆயிட்டு போறதால ஒரு ப்ளூ சிப் கிளைண்டல் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. அதனால வந்து குரோத் விசிபிலிட்டி இன்னும் ஸ்ட்ராங்கா மாறிட்டே வருது. பெரிய பெரிய கம்பெனிகள்ல சமயத்துல கான்ட்ராக்ட் வாங்குறது கூட ஈஸியா இருக்கும். ஆனா சர்வீசஸ் நல்லா கொடுத்து அந்த கான்ட்ராக்டை தொடர்ந்து லாங் டேர்மாக மாத்துறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இந்த கம்பெனி அந்த மாதிரி பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கும் மேல கிளைண்ட் ரிட்டென்ஷன் இருக்கு. அதாவது கடந்த ஐந்து வருடமா இந்த எல்லா பெரிய கிளைண்ட்டுகளும் தொடர்ந்து இவங்க கிட்ட சர்வீசஸ் வாங்கிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இதனால வந்து அவங்களோட கேஷ் ஃப்ளோ ரொம்ப ப்ரிடிக்டபிளா இருக்கு. ஸோ இவ்வளோதான் வருமானம் வரப்போகுது, இந்த மாதிரி தான் வந்து பிஸ்னஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது நமக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கு நம்பிக்கை அதிகமாகுது. இவங்களோட ரெவென்யூ மிக்ஸ் எடுத்து பார்த்தோம்னா இன்டகிரேட்டட் ஃபெசிலிட்டி மேனேஜ்மெண்ட் மட்டுமே அறுபத்தாறு சதவீதம் கொடுக்குது. அது வந்து ஸ்டேபிளா இருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால நிச்சயமா இவங்களோட கேஷ் ஃப்ளோ அவ்வளோ ஈஸியாக கம்மியாகாது. அதே மாதிரி மார்ஜினும் நல்ல குரோத் பொட்டன்ஷியலை காமிக்குது. ஸோ இதெல்லாம் இன்னும் வந்து நமக்கு நம்பிக்கை தருது. ரீசெண்டாக ரெண்டு சப்சிடரியை அமால்கமேட் பண்ணாங்க. அதாவது இவங்களே ஃபுல்லாக எடுத்துக்கிட்டாங்க, அதை ஒன்று பண்ணாங்க. ஸ்டான்வர்த் மேனேஜ்மெண்ட், டாங்கி சப்ளைஸ்னு ரெண்டு பிரைவேட் லிமிட்டடை ஒன்று பண்ணாங்க. அதே மாதிரி ஒரு முக்கியமான பிபிஓவில் அவங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ணாங்க. பிஎஃப்எஸ்ஐ டெலிசேல்ஸ் பிபிஓ அப்படின்னு சொல்லி ஏத்தன்னா அப்படிங்கிற கம்பெனி ஏத்தன்னா அப்படிங்கிற கம்பெனியை அவங்க வந்து நிறைய போர்ஷன் வாங்கினாங்க. ஸோ இதெல்லாம் என்ன காமிக்குதுன்னா இவங்களோட கார்பரேட் கவர்னன்ஸ் ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கு அப்படின்னு. முப்பது வருஷ எக்ஸிஸ்டன்ஸ்ல இருந்தாலும் இந்த கம்பெனி லிஸ்ட் ஆனது பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ஸோ இப்போதைக்கு இதோட மார்க்கெட் கேப் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தோரு கோடி, இரநூறு ரூபாய்க்கும் கீழே கரண்ட் ப்ரைஸ். ஆனால் இதோட ஃபிஃப்டி டூ வீக் ஹை முந்நூற்றி எண்பத்தொம்போது, ஆல் டைம் ஹை நானூற்றி முப்பத்தொம்போது. ஆனால் இதோட ஸ்டாக் பி பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி பியில் பாதி தான் இருக்குது, பதினொன்று புள்ளி ஏழு. பெக் ரேஷியோவும் புள்ளி நாலு ஒன்று தான். ஆனால் அவங்களோட மற்ற விஷயங்கள் ஆர்ஓஇ, ஆர்ஓசி, இபிஎஸ் எல்லாமே நல்லா இருக்கு. முக்கியமாக புக் வேல்யூ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. ஸோ எல்லாத்தையும் வச்சு பார்த்தா ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான ஒரு சூப்பர் ஸ்மால் கேப் இப்போதைக்கு அவைலபிள் இரநூறுவாய்க்குள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா Updater Services அப்படின்னு சொல்லலாம். டெக்னிக்கலி பார்த்தோம்னா நல்லா லிஸ்ட் ஆகி மேலே போயிட்டு இருந்த கம்பெனி கடந்த வருஷத்துலேருந்து தொடர்ந்து கீழே போக ஆரம்பிச்சது. நூற்றி அறுபத்தி நாலுங்கிற ஆல் டைம் லோவை டச் பண்ணிட்டு இப்போ ரீசெண்டாக பவுன்ஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் two hundred day moving average அப்புறம் ஃபிஃப்டி டே மூவிங் ஆவரேஜுக்கும் கீழே இருக்கிறதால இது வந்து ஃபால்ஸ் பிரேக் அவுட்டாக கூட இருக்கலாம். நம்ம வெயிட் பண்ணி வாட்ச் லிஸ்ட்ல வாட்ச் பண்ணணும். Fundamentally strong, background wise strong, technically bouncing அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் ஒருங்கிணைச்ச ஒரு நல்ல ஸ்மால் கேப் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். அப்படி இருந்தால் லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. இந்த ஸ்டாக்கை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆதரவுக்கு நன்றி.